இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, திருப்பி திருப்பி சொல்றது அதான். அது நமக்கு சொல்லி சொல்லி டென்ஷன் ஆகுது. பேசுறவனுக்கான அறிவை பார்த்து உங்களுக்கு என்ன அறிவு வளர்ந்துரும்? பேசுறவனுக்கான அறிவை பார்த்து நீங்க விற்கிறனால உங்களுக்கு என்ன அறிவு வளரப்போகுது? உங்களுக்கு எவ்வளவு அறிவை அவன் போதிக்கிறான், உங்களுக்கு எவ்வளவு அறிவை வந்து அவன் கடத்துறாங்கிறதான முக்கியம். அவனுக்கு அறிவு இருக்குன்னு பாராட்டுறதை வச்சு நீங்க எப்படி அப்பாட்டக்கர் ஆயிருவீங்க நம்புறீங்க? நான் ஒரு விஷயத்துக்கு போனா, நான் ஒரு இடத்துக்கு போனா எனக்கு வரும் கேள்விகள், எனக்கு வரும் சந்தேகங்கள், நான் அதுல எல்கேஜி. அப்ப அவனுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தையும் அறிவையும் எனக்கு எப்படி புரியுற மாதிரி கடத்தி என்னை எப்படி அதை அறிவாளியா மாத்த போறாங்கிறதுல தான் விஷயம் இருக்கு. அவர் ரொம்ப அறிவாளியா இருக்காரு, அவர்கிட்ட காசை கொடுத்தா அவர் பன்மடங்கு அவருக்கு லாபத்தை பார்த்துருவாரு. சத்தியமா நீங்க கொடுக்குற காசுல அவன் பன்மடங்கு லாபத்தை பாக்குறான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா அந்த லாபத்தை திருப்பி கொடுக்க மாட்டான் உங்களுக்கு. அவன் ஏதோ லாபம் பார்ப்பான். உங்ககிட்ட வாங்குறது வச்சு என் பிசினஸ் கூட போடல. பல திமிங்கலங்கள் என்ன பண்ணுது தெரியுமா? உங்ககிட்ட காசை வாங்கிட்டு ரொட்டேஷன் போடுது. உங்ககிட்ட காசு வாங்கி எதாவது இன்வெஸ்ட் பண்ணிடுது. அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிடுவான், ஒரு ஜுவல்ல இன்வெஸ்ட் பண்ணிடுவான், இல்லை வேற ஏதாவது ரொட்டேஷனுக்கு கொடுத்துருவான், இல்லை வேற ஏதாவது அவன் சேனலை வளர்க்குறதுக்கு, இல்லை இந்த நீங்க அவார்டுன்றீங்களே அது அவார்ட்லாம் நாமினேட் பண்றதுக்கு காசை கொடுத்தா நாமினேட் பண்ணிட்டு போயிடுவாங்க.